Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா நம்ம விஜயா மல்லியை கை நீட்டி அடிச்சிட்டாரு. ஆமாங்க, நம்ம விஜய் வந்து மல்லியை கை நீட்டி பலான்னு அடிச்சு அடியில மல்லி ஹா அப்படின்னு கத்தி கன்னத்துல கையை வச்சு மூஞ்சி ஒரு பக்கம் திருப்பி, ஐயோ அந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க, அதை பார்த்தோன்னே எனக்கே மனசு கஷ்டம் ஆயிடுச்சுங்க. மல்லியை கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு அப்படி என்ன மல்லி பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, எதனால விஜய் அடிச்சாரு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, என்னடா அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? சொல்றோம் வாங்க. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் சும்மா இல்லாம பலார்னு வைக்கிற அளவுக்கு என்ன நடந்துச்சு அதை பத்தி தான் பேச போறோம் வாங்க. சரி அந்த மேட்டருக்குள்ள போலாம். நம்ம மல்லி சும்மா இல்லாம பால்ல மாத்திரை கலக்குறாங்க. அதுக்கு முன்னாடி மல்லி வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு இருக்கிறப்போ ரேணுகா வந்துட்டு சொல்லிட்டு இருக்கா, அந்த ஃபைலை மட்டும் காணோம், கதிரேசனுக்கு தெரிஞ்சு அவங்க வீட்டுல தான் வைக்க எடுத்துட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போன்ல பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த மல்லி என்ன யாருக்கிட்டக்கா பேசிட்டு இருந்தீங்கன்னு கேட்க உடனே அதுக்கு இவங்க சொல்றாங்க, இல்லையே நான் சும்மா தான் ஃபோன் எடுத்துட்டு இருந்தேன் அப்படின்னு ஒரு டைலாக் கூட ஏன் கொடுங்க பாப்போன்னு சொல்லிட்டு உடனே கேட்ட உடனே கீழே போன போடுற மாதிரி போட்டு வேற போன் எடுத்து கொடுத்துட்டு இந்த போனை உள்ள தள்ளிடுவாங்க. அந்த வேற போன் வேற என்ன போன் இல்லைங்க, டம்மி போன். ஸோ இதை தான் பேசிட்டு இருந்தேன்னு சொல்ல மல்லி அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கிச்சனில் போயிட்டு பாலில் மருந்தை கலந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, இந்த விஷயத்த ரேணுகா தான் விஜய் கிட்ட சொல்றது. மல்லி எனக்கு ஏதோ பண்றா, ஏதோ ஏதோ கலந்து கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே விஜய் கிச்சனுக்குள்ள வந்து எட்டி பக்கத்துக்கு வந்து பார்த்துட்டு இருக்காருங்க. அந்த இடத்துல பார்த்தா மல்லி பால்ல அந்த டாக்டர் கொடுத்து அந்த மாத்திரையை கலந்துட்டு இருக்காரு. எந்த மாத்திரை கேக்குறீங்களா? யார் ஒருவர் பைத்தியம் பிடிச்ச மாதிரி, மென்டல் ஆன மாதிரி, கிறுக்கு பிடிச்ச மாதிரி, புத்திசாலம் இல்லாத மாதிரி நடிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மாத்திரையை கொடுத்தா அவங்க புத்திசாலியாகவும் அறிவுசாலியாகவும் திறமசாலியாகவும் செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் கொடுத்துருக்காங்க. அந்த மாத்திரையை சாப்பிட்டு நம்ம ரேணுகா, அதாவது சுடர்விழி, என்னென்ன பர்ஃபார்ம் பண்ண போறாங்க, நடிக்க போறாங்க, சும்மா மின்ன போறாங்க, பண்ண போறாங்கன்ற இந்த மாதிரி விஷயங்களை பாக்குறதுக்காக நான் ஆர்வமா காத்து ஏங்கிட்டு இருந்தேன். ஆனா இதுக்கு நடுவில் விஜய் இதை கண்டுபிடிச்சி மல்லிக்கு பலான்னு ஒரு அரை விட்டு அந்த பாலையும் புடுங்கிடுறாருங்க. அந்த பாலை புடுங்கினா மட்டும் பத்தாது, அந்த பால்ல இருந்த மாத்திரையோட சேர்ந்து புடுங்கிட்டாருங்க. ஐயோ முருகா, இதை எங்க சொல்லன்னு எனக்கும் தெரியல. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தாங்க எனக்கே மனசு கஷ்டமா இருக்கு. என்னடா இது, மல்லி எவ்வளவோ கஷ்டப்பட்டு மாஸ்டர் பிளான்லாம் போட்டு ஏதோ ஒரு வழியில எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் பண்றாங்க. ஆனா இது எல்லாத்தையும் தடுக்கிற விதமா ஏதாவது ஒரு பிரச்சனை புது புதுசா கிளம்பி மல்லிக்காகவே வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தாங்க எனக்கு என்னடா இது மல்லிகா இப்படி ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ நம்ம மல்லி இதிலிருந்து எப்படி தப்பிப்பாங்க, எப்படி வெளியே வருவாங்க அப்படிங்கிற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது this is your Arul அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முடிப்பண்ண மட்டும் நினைக்காதீங்க. ஏன் என்னடா ஆச்சு, இவ்வளோ நேரம் போட்ட பிளேடே பத்தலையா, இன்னும் பிளேடு போட்டு அறுக்க போறியா, முடிடா சாமி, கருக்கருவா கூட மோசமா இருக்குடா, நீங்க சொல்றது எனக்கு கேட்குது, என் காது குளிர கேட்குது. ஆனா என்னங்க பண்றது, இவ்வளோலாம் அறுப்பு போட்டாதான் ஏதோ ஒரு 2 வியூஸாவது போகுது, இல்லைன்னா சுத்தமாக போக மாட்டேங்குது. இதை பார்த்தா அதாவது எனக்கு எதனா வியூஸ் வருமா அப்படின்னு ஒரு சின்ன நப்பாசை தான்.
ஆசைப்படுவது மனிதனின் இயல்பு தானே, என்ன சொல்கிறீங்க? ஸோ அதனால் இப்படி லைட்டாக ஆசைப்பட்டேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது மல்லி சீரியலில், வேறு என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்குது, நடந்துட்டுருக்கு அப்படின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தகவல்களையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் கொண்டு வந்து அப்லோடு பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எப்பயும் நான் கேட்குற அந்த ஒரு விஷயம் தாங்க, support, subscribe, like, share, comment பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் ஏன் இந்த வீடியோ பிடிக்கல, அப்படி என்ன முக்கியம் நான் பேசிட்டேன் அப்படின்ற விஷயத்த மறக்காமல் சொல்லிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் எனக்கு ஃப்யூச்சரில் உதவும்.